ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். அரசியல் வேறு ஒரு கோணத்தில் திசை மாறி இருக்கிறது. திமுகவினுடைய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை உட்காந்து பேசி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பக்கம் சீமானுடைய உருவ பொம்மை எரிப்பு அப்படின்னு ஒரு சில இடத்துல வந்து தொடங்கியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னாக்கா, தலைவருக்கு எதிராக, ஐயா கலைஞருக்கு எதிராக மிக பெரும் ஒரு தலம் தலைவராக இருக்கிறவர், மூத்த அரசியல் தலைவராக இருந்து மறைந்தவர், எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்தவர், இந்த சமூகத்துக்காக பாடுபட்டவர், அப்படிலாம் வந்து போற்றப்பட்ட அந்த தலைவரை வந்து சண்டாளன் என்று குறிப்பிட்டு பேசிய ஒரு பேச்சை இவர் உட்கார்ந்து கொண்டு ரசிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கீதா ஜீவன் சொல்கிறாங்க. அதாவது கடந்த காலங்களில் ஒரு ஒரு திரைப்படத்தில் வந்து தம்பின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஆனால் தம்பி படத்தில் இல்லை, பாஞ்சாலங்குறிச்சியில் அப்படின்றது தான் ஒரு தகவல். ஏதோ ஒன்று திரைப்படத்தில் அந்த வார்த்தையை குறிப்பிட்டு அவர் பேசிய அந்த வசனத்துக்காக இதை போலவே ஒருத்தர் வந்து எதிர்ப்பு தெரிவித்து நோட்டீஸ் வந்திருந்த போது அது மன்னிப்பெல்லாம் அவர் கேட்கல, அதுக்கு பதில் விளக்கம் பதில் வந்து எழுதி அனுப்பியிருந்தார், அதுக்கு விளக்கம் எழுதி அனுப்பியிருந்தார், மன்னிப்பெல்லாம் கேட்கல. இந்த அம்மா கீதா ஜீவன் சொல்கிறாங்க வந்து இல்லை இல்லை சீமான் கடந்த காலங்களில் திரைப்படத்தில் அந்த சண்டாளன்ற வார்த்தையை பயன்படுத்திட்டு இப்போ ஏன் நான் திரும்ப சொல்கிறேன் திரும்ப திரும்ப அப்படின்னா இதுக்கு ஒரு வழக்கு வருமா அப்படின்னா பதில் கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வார்த்தையை பயன்படுத்தினதற்காக வேண்டி உடனே அது ஒரு இனத்தை வந்து குறிப்பதாக சொல்லி கொச்சைப்படுத்துவதாக, குறிப்பாக அந்த பட்டியல் சமூகத்தை வந்து அட்டவணை பிரிவினரை கொச்சைப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை என்ன இருக்குதுனாக்கா, அவங்களுக்கு உள்ளே போய் விளக்கத்தெல்லாம் தேடணுனாக்கா பார்ப்பனருக்கும் சூத்திரனுக்கும் பிறந்தவன் சண்டாளன் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அது வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டுன்னு சொல்லுவாங்க. பட்டியல் சமூகத்தினருக்கு எதிராக வன்கொடுமை நிகழும்போது அதுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய அந்த ஆக்ட், அந்த சட்ட பிரிவின்படி வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்றது இதுக்குள்ளே இருக்குது. அந்த அடிப்படையில் கைது, அது புகார் கொடுத்துருக்கிறாரு, கைது உடனே நடக்குது. அது பின்னாடி நம்ம பேசுவோம். இப்போ அம்மையார் சொல்லக்கூடிய வார்த்தை கீதா ஜீவன் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சீமான் வந்து இப்படிலாம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு படத்தில் வந்து இப்படி பயன்படுத்தி மன்னிப்பு கேட்டுக்கிறார். அப்படி இருக்கும்போது அங்கே அவங்க கட்சியை சேர்ந்த ஒருவர் பேசுகிறார், பேசும்போது கீழே உட்கார்ந்து கொண்டு ரசித்து கை கட்டி சிரிக்கின்றார். இல்லை ஒரு தலைவருக்கு அழகில் ஒரு பண்பல்ல. நேற்று ஒன்று பேசுகிறார், இன்று ஒன்று பேசுகிறார். முன்னாடி ஒரு டைம் வந்து தலைவர் கலைஞரை பாராட்டி பேசியிருக்கிறார், அப்போ இப்போ வந்து இப்படிலாம் பேசுகிறாரு. அதனால் அவர் மனநிலையை வந்து சோதிக்க வேண்டும் அப்படின்ற வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. தவிர ஆளுங்கட்சி என்பதற்காகவே நாங்கள் ரொம்பவும் பொறுத்துக்கிட்டு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இவர் இப்படிலாம் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறது நல்லதில்லை, தொண்டர்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க, தலைவருக்காக வந்து பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆளுங்கட்சிக்குன்றதுக்காக நாங்கள் இப்படி இருக்கிறோம். இதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் கலைஞர் பயன்படுத்துகிற டயலாக் அப்படின்னு சொல்கிறது அதை. அப்புறம் வந்து ரெட்பிக்ஸ் ஜெரால்டு சவுக்கு சங்கர் அவங்க கைதெல்லாம் வந்து நியாயப்படுத்துகிறாரு. அவங்க வந்து ரெண்டு பேரும் பெண் காவலர்களை வந்து இப்படிலாம் பேசுனதை வந்து அதுக்காக வேண்டி புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், அதை வந்து இவர் நியாயப்படுத்தலாமா அப்படின்னு இப்போ அதெல்லாம் கொண்டுட்டு வராங்க. அந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்து பதில் சொல்கிறாங்க. இப்போ சீமான் தரப்பில் இருந்ததில் பொதுவாக அதுக்கு பதில் என்னென்னா, திமுகவில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு இது வச்சுருக்காங்க. இப்போ இதே திருமாவளவனை எதிர்க்குன்னு வச்சுக்க திமுக, நாளைக்கு அவர் இங்கேருந்து விலைக்கு போகிறாரு, மக்கள் நல கூட்டணி போன மாதிரி ஏதோ ஒன்று தனியாக இருக்கிறாரு, இப்போ எதிராக சில குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாரு. அப்போ திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பதில் சொல்ல மாட்டாங்க திருமாவளவனுக்கு. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர் ராசாவோ இல்லை மற்றவர்களோ அந்த பட்டியல் பிரிவு சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் பதில் சொல்ல வைப்பார். இப்போ சீமான்னாக்கா அதுக்கு வந்துட்டு கீதா ஜீவனை பதில் சொல்ல வைக்கிறது. இப்போ தேமுதிக விஜயகாந்தை திட்டணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கனாக்கா ஏவா வேலு கூப்பிட்டு திட்ட வைக்கிறது. கே கே எஸ்எஸ்ஆர் வந்துட்டு திட்டணும்னாக்கா அதே போல் அதுக்கு ரெட்டியார் சமூகத்திலேருந்து இன்னொருத்தரை கூப்பிட்டு திமுக வந்து பதில் சொல்ல வைக்கிறது. இப்படின்னு ஒரு ஒரு இந்த சாதிக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு பேச வைக்கிறது. அப்படி அதுதான் திராவிட மாடல், அதுதான் திமுகவுடைய ஒரு ஐகான், அடையாளம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறது என்னென்னா இன்னாருக்கு இவர் தான் இன்னாருக்கு இவர் தான் பதில் சொல்லுவாங்க. பொதுவாக அரசு நடவடிக்கைகள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இதே எஸ்சி எஸ்டி ஆக்ட் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னாக்கா புகார் கொடுக்க வைக்கிறது வந்து என்னென்ன விசாரணை நடக்கிறது இப்படி செய்கிறது எல்லாமே அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை பயன்படுத்த வைப்பாங்க. இப்போ பரமக்குடி துப்பாக்கி சூடு, அதில் ஆழ்ந்து போய் விசாரிக்கிறப்ப உள்ளே எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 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 பேரணி நடக்கிறது, பேரணிக்காக வேண்டி பாதுகாப்பு, அதுக்குன்னு துப்பாக்கி வந்து எடுப்பாங்க. அவங்க எடுக்கிறப்ப கையெழுத்து போட்டுட்டு எடுக்கணும். கையெழுத்து போட்ட நூற்றி முப்பது பேரும் அந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த காவல் காவலர்கள். இதை நம்ப முடியுதா உங்களால்? இப்போ அந்த மக்கள் ஏதாவது நடந்தால் அந்த வன்முறை கலவரம் துப்பாக்கி சூடு வரைக்கும் முடிஞ்சதுனாக்கா அந்த சமூகத்தை சேர்ந்த அந்த காவலர்கள் தான் நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. சட்டம் ஒழுங்குக்காக வேண்டி எல்லாம் செய்தாங்க. அந்த பார்ஷியாலிட்டி ஜாதி பாகுபாடு இல்லை, அவங்களே தான் செய்தாங்கன்னு. ஒரு ஊரில் ஒருத்தர் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா அந்த ஊர் விஏஓ புகார் கொடுப்பாரு, அவரே வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவராக தான் அந்த சமூகத்துக்கு எதிராக புகார் கொடுக்க வைப்பாரு. இப்படி தான் வந்து இது வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் யாரும் பேசுறதில்லை. இப்போ அந்த அடிப்படையில் தான் வந்துட்டு கீதா ஜீவனை வந்து பதில் சொல்ல வைக்கிறது. ஏன்னா முதலமைச்சர் அவருடைய தந்தையாரை வந்து சீமான் அவர்கள் வந்து இந்த வார்த்தையை சொல்லி பேசினதா சொல்லி புகார், இதுதான் அவங்க இப்போ புலம்பிக்கிட்டு இருக்கிற விஷயம். ஐயா கலைஞரை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க சண்டாளன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு, அதற்கு அவங்க பதில் சொல்லட்டும். கீழே இருக்கிற இவர்கள் யார், அதுவும் இப்படிலாம் எதுக்கு தேர்ந்தெடுத்து பதில் சொல்ல வைக்கணும் அப்படின்ற பல கேள்விகள் இதுதான். இதுதான் திராவிட மாடல், இதுதான் இவங்களுடைய இந்த சாதி ஒழிப்பு லட்சணம். இருக்கட்டும், முதல் பகுதி போகுது. ரெண்டாவது பகுதிக்குள்ளே வருவோம். சீமானை பற்றி சொல்லும்போது கீதா ஜீவன் அவர்கள், இவர் கட்சி நிதி எங்கிருந்து வருகிறது தெரியுமா? அது ஊரறிஞ்ச விஷயமாச்சு. அவர் வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன் என்னுடைய மக்கள்கிட்டன்னு.
புலம்பெயர்ந்த மக்கள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் சொந்த மண்ணோட வலி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு இது வந்து சரியான தேர்வாக தெரியுது இந்த கட்சின்றப்போ அவங்க நன்கொடையாக கொடுக்குறாங்க. தெரிஞ்சே தான் அங்கே வருது. நீங்கள் வந்து எல்லா ஊரறிய தெரியுது பேசுகிறாரு, நான் பிச்சை எடுக்கிறேன் மக்கள்கிட்ட உண்டியல் கொடுக்குறேன், அவர்கள் வந்து அந்தந்த இது பொறுப்பெடுத்துட்டு செய்கிறாங்க. இதுன்னு இதில் என்ன அவங்க திருப்பி திருப்பி பெரிய பெரிய தொழிலதிபர்கள்ட்ட பிச்சை எடுத்து கட்சி நடத்துகிறாரா? இல்லை இவர்களை போல மிக பெரும் பிரம்மாண்டமான தொழிலதிபர்கள்லாம் இருக்க வரிசை கட்டி பணம் கொடுத்துட்டு இருக்கிறாங்களா நன்கொடைன்னு? அம்மையார் கீதா ஜீவன் அவர்களுக்கே தெரியும் யாருக்கு எங்கேருந்து நிதி எப்படி வருகிறது அப்படின்னு அவருக்கும் தெரியும் கட்சிக்குள்ளார. இப்போ ஒரு கட்சி சாதாரண வளரும் நிலையில் இவங்க இருக்கும்போது மக்கள்கிட்ட கையேந்தும் போது அதையே வந்து எங்கேருந்து வருகிறது தெரியுமா, அந்த மக்கள் கொடுக்குற பிச்சை அந்த காசில் ஒரு அரசியல் வளர்த்துக்கிட்டு இப்படி பேசுகிறாரு, அடுக்குமொழியில் பேசி இளைஞர்களை தவறாக வழிநடத்துகிறாருன்னா ஏன் வந்து முப்பது இத்தனை லட்சம் வாக்குகள் வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக எப்படி இருக்கும்? எந்த அடிப்படையில் மக்கள் வந்து தவறாக வழி நடத்தியிருந்தால் கொடுத்துருப்பாங்களா? திமுகவுடைய தொடக்க கால அடுக்குமொழி பேச்சு வசனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அப்படி தான் இருக்குது. அப்புறம் எப்படி நீங்கள் வளர்ந்து வந்தீங்க இந்த இடத்துக்கு? அடுக்குமொழி வசனங்களை பேசி தானே மாட மாளிகை கூட கோபுரம் இதெல்லாம் பேசணும். அடுக்குமொழி வசனங்கள் தானே திமுகனுடைய தொடக்கமே. இவ்வளவும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வளர்ந்துட்டு இப்போ நீங்கள் வந்து சீமான் அப்படி பேசுகிறாருன்னு சொல்ல வரீங்க. உங்கள் கட்சியில் எத்தனை பேர் அந்த மாதிரி பேசியிருந்தீங்க? அவர் பேச வச்சுட்டு கீழே இருந்துக்கிட்டு சிரிக்கிறாரு சீமான், ரசிக்கிறாருன்றீங்க. கலைஞர் மேடையில் இருக்கிறப்பவே கொச்சைத்தனமாக பேசி அவதூறாக இன்னொருத்தரை பற்றி பேசும்போது கைத்தட்டி ரசிச்சதெல்லாம் இருக்குது, நிறைய ஆவணங்கள் இருக்கிறது. இந்த வரலாறுலாம் தெரியுமா அம்மையாருக்கு? எத்தனையோ கூட்டங்களில் பேசும்போது மிக மோசமாக விமர்சனம் பண்ணி பேசும்போது கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டதெல்லாம் இருந்திருக்குது. சரி, இந்த சண்டாள் என்ற வார்த்தையை வந்து கலைஞர் எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கிறார்? நிறைய எவிடன்ஸ்லாம் இருக்குது. வார்த்தைகளில் பயன்படுத்தி பேசும்போது அறிக்கை விடும்போது இந்த சண்டாள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அவ்வளவு கொதிச்சு போய் நீங்கள் இருக்கிறீங்கன்னா முதல்ல கலைஞர் மேலே அந்த வார வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு அந்த தரப்புலேருந்து நீங்கள் யாருன்னா கூப்பிட்டு விசாரிக்கணும். இப்போ எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கிறாருன்றதுக்கு கலைஞர் பயன்படுத்தியிருக்கிறார், தப்பாக ரைட்டான்றது நீங்கள் பேசியிருக்கணும். சண்டாளன்றதுக்கு இவ்வளவோ ஆழ்ந்து போய் உங்களுக்கு இதுக்கு வந்து யார் யாருக்கும் பிறந்தவர்கள் சண்டாளன் புலையன் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு யார் அந்த சமூகத்தினர் இந்த சண்டாளன்ற வார்த்தை யாரை குறிக்கணும்னா இவங்கள தான் இருக்குதுன்றப்ப, அப்போ கலைஞர் எல்லாம் தெரிஞ்சவர் முத்தமிழ் அறிஞர் தெரிஞ்சே பயன்படுத்திக்கிறதுக்கு யார் பொறுப்பேற்கிறீங்க உங்கள் திமுகவில்? இதெல்லாம் ஒன்று. அடுத்தது சாட்டை மீது அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து பதிவு செய்தது இருக்குல்ல, அருண் என்கிற ஒரு பஞ்சாயத்து கவுன்சிலர் வந்து கொடுக்குறாரு வழக்கு. உடனடியாக பதிவு செய்கிறாங்க, ஒரு எஸ்ஐ பதிவு பண்ணுறாங்க, டிஎஸ்பி வந்து இதை வந்து விசாரிக்கிறாரு அப்படின்றத எடுத்துக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப கைது பண்ணி கொண்டு வந்துட்டீங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேதிக்கு இந்த மாதிரியான எத்தனை புகார்கள் காவல் நிலையத்துக்குள்ளே போயிட்டு புகார் எடுக்காமல் விரட்டி அடிக்கிறதுலாம் நடந்துகிட்டு இருக்குன்றது தெரியுமா அந்த அம்மையாருக்கு?
ஏன் இந்த ஒரு விஷயத்துக்கு உடனே பறந்து போய் அவர் குற்றாலத்தில் இருக்கிறார், அவங்க ஊர் பக்கம் இருக்கிறாருன்னு அங்கே போய் தங்கியிருக்கிற இடத்துல கைது பண்ணி உடனே கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணணும்னு இவ்வளோ வேகம் காட்டுற நீங்கள் எத்தனையோ இடத்துல இது வரைக்கும் ஒழுங்காக நீங்கள் வழக்கு பதிவு செய்திருக்கீங்களா? முதல்ல இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட்ன்றத பிரிவில் என்ன சொல்லுதுனாக்கா, இந்த விசாரணை இது வந்து வழக்கு பதிவு செய்தால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தோடனே மூன்று மாதத்துக்குள் விசாரித்து வந்து நடவடிக்கை எடுத்து முடிச்சிருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து கவனிக்கிறதுக்கான குழு ஒன்று இருக்குது. இந்த குழுவுக்கான தலைவரே மாநில முதலமைச்சர். அதிமுகவாக இருந்தாக்கா யார் முதலமைச்சராக இருக்காங்க, எடப்பாடியா செல்வி ஜெயலலிதாவா, அவங்க தான் அதுக்கு குழு தலைவர். திமுக ஆட்சி இப்போ கலைஞருக்கு அடுத்து இப்போ இவர் வந்துக்கிறார் ஸ்டாலின் ஐயா, அவர் தான். அவருக்கு கீழே வந்து மொத்தம் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட ஒரு மெம்பர்ஸ் அதில் இருக்கணும். இன்றைக்கி தேதிக்கு ஒரு அறுபதுக்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் அதுக்குள்ளே இருக்காங்க குழு. இது வந்து ஜனவரி ஜூலை மாதங்களில் ஆண்டுக்கு இரண்டு முறை கூடி விவாதிக்கணும். இப்போ இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்வது கண்காணிக்கிறதுக்கான அந்த ஆலோசனை. எந்த வழக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சரியாக விசாரிச்சாரா, பார்ஷியாலிட்டி பண்ணாரா, வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதா, எந்த நிலையில் இருக்குது, எஃப்ஐஆர் போட்டாங்களா, எஃப்ஐஆர் போட்டதுலேருந்து நீதிமன்றத்தில் எத்தனை மாதத்துக்குள்ளாக அது நடத்தி முடிக்கப்படுகிறது, நீதிமன்றத்தில் எதனா தொய்வு இருக்கிறதா, அங்கே என்ன பிரச்சனை, இவ்வளவும் விவாதிக்கணும். விவாதித்து இதை கண்காணிக்கணும். அப்படி எதுனா நடக்குதா? ஒன்றுமே இல்லை. இன்னும் சொல்ல போனாக்கா ஆண்டுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வழக்குகள் தான் இந்த பிரிவில் வந்துட்டு அதுக்கு கீழே தான் வந்து பதிவாகுதுன்றாங்க. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு நீங்கள் பெருசாக மலைச்சிட வேணாம். தமிழ்நாடு முழுக்க நானூற்றி ஐம்பது டிஎஸ்பி இருக்கிறாங்க. அதாவது நகரங்களுக்குள்ளாக அசிஸ்டன்ட் கமிஷனர்ன்ற போஸ்ட்டு, கிராம பகுதிகளில் ரூரல் பகுதியில் வந்துட்டு டிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் இதை விசாரிக்கணும். இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டில் வந்து வழக்கு கொடுத்தாவே டிஎஸ்பி தான் விசாரிக்கணும். சாட்டையை விசாரிக்கும் போது அங்கே வந்து டிஎஸ்பி இருந்ததாக சொல்கிறாங்க. தம்பி வழக்கறிஞர் தம்பி அந்த வழக்கில் வந்து திறமையாக வாதாடி வெளியே கொண்டு வந்ததுக்கு காரணமாக இருந்த தம்பி மணி செந்தில் அவர்கள்ட்ட பேசும்போது சொன்னார், டிஎஸ்பி இருந்து தானே விசாரித்தார், வழக்கு வாங்கிக்கிட்டது வந்து ஒரு எஸ்ஐ, பதிவு பண்ணுறது ஒரு எஸ்ஐ அப்படின்றத சொல்லியிருந்தார். நானூற்றி ஐம்பது டிஎஸ்பி இருக்கிறாங்க. ஆண்டுக்கு மூன்று வழக்கு அப்படின்னாலுமே இது வந்து ஆயிரத்தி ஐநூறு தாண்டுது. அவ்வளோதான். ஒரு வருஷத்துக்கு ஒரு டிஎஸ்பி கண்ட்ரோலில் ஒரு டிஎஸ்பி கண்ட்ரோலில் ஒரு ஸ்டேஷன் சொல்ல முடியாது, டிஎஸ்பி கண்ட்ரோலில் மூன்றே மூன்று வழக்கு தான். சரி, இந்த இந்த ஆயிரத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நூற்றுக்கு மூன்று சதவீதம் கூட அதுக்கான தீர்வு வரலன்றாங்க. வழக்கு கணக்கு ஸ்டடி பண்ணி வைக்கும்போது ஆயிரம் வழக்குன்னா முந்நூறு வழக்கில் கூட இவர்களுக்கு நியாயம் கிடைக்கல, தீர்ப்பு வரல. முப்பது ஆயிரத்துக்கு முப்பது, மூன்று சதவீதத்தை சொல்கிறாங்க, நூற்றுக்கு மூன்று வருது. அப்போ ஆயிரத்துக்கு எவ்வளோ வரும்னு நீங்கள் பார்த்துக்குங்க. நூற்று நூறு வழக்குன்னா வெறும் மூ மூன்று சதவீதம் தான் அதில் தீர்வே வருது. எஸ்சி எஸ்டி ஆக்டில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுனாக்கா ஒரு மூன்று சதவீதம், இதுவே பெரிய விஷயம் தாங்க. மீதி தொண்ணூற்றி ஏழு சதவீதம் ஃபெயிலியர்.
ஏதோ ஒரு விதத்தில் அது வந்து இருக்காது. இப்படி தான் போயிட்டு இருக்குது. இதுக்கே வந்து S C S T act, S C S T act இவங்களுக்கு சாதகம் இப்படின்னு பரி பெரிய வசனம் அதுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. விடுங்க, இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கிற இந்த விஷயத்துக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் வழக்கு கொடுத்து விசாரிக்கப்படாத எவ்வளோ இடத்துல இருக்குது. வழக்கு பதிவு செய்துட்டு அவர் சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு இல்லாமல் எவ்வளோ வழக்குகள் இழுத்துக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது sattaiduraimurugan மீது ஒரு வழக்கு கொடுத்த உடனே அப்படியே ரக்க வச்சு பறந்துக்கிட்டு போய் கைது பண்ண வேண்டிய அவசியம் இதில் என்ன இருக்குது? எங்களுக்கு அரசியல் உள்நோக்கம் இல்லைன்னா எப்படி இது சாத்தியம்? முதல்ல இதை சொல்லட்டும் பதில். இது கொண்டுட்டு கைது பண்ணுறதே முதல்ல இதில் வந்து தவறு. நிறைய விதிமுறைகள் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை நீங்கள் ப வந்து கடைபிடிக்கலை. கைது பண்ணுறதுக்கு முன்னாடி சம்மன் கொடுத்து விசாரிச்சிருக்கணும். அது பிற்பாடு நீங்கள் கைது பண்ணணும். உண்மை அதுவும் இந்த பிரிவில் வரும்போது ஏகப்பட்ட வழிகாட்டுதலுக்கு நீங்கள் எடுத்த உடனே எஸ்சி எஸ்டி என்னை இப்படி சொல்லிட்டான், என்னை இப்படி திட்டான், தரக்குறைவாக அந்த சாதியை சொல்லி இழிவுபடுத்திட்டான் அப்படின்னு உடனடியாக வழக்கு பதிவு போட்டுட முடியாது அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட நெறிமுறைகள் இருக்குது. அப்படி எடுத்தோடனே போட்டுற முடியாது. சாட்சிகள் விசாரணை இப்படியெல்லாம் செய்துட்டு பிற்பாடு தான் டிஎஸ்பி அந்த விசாரணையை வந்து பதிவு பண்ணி எடுத்துகிட்டு விசாரிக்கணும். இவ்வளோ இருக்குது. இது எதையுமே பின்பற்றாமல் நீங்கள் நேராக போய் கைது பண்ணி இவர் கொடுத்துட்டாரா உடனே கைது பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டீங்க. சரி, அடுத்தது என்னென்னா இந்த பாடல் அப்படின்னு வரும்போது இந்த பாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அதுக்கு மொதல் வீடியோவில் வந்து ஏற்றுனது, சமூக வலைத்தளங்களில் ஏற்றியது, அதாவது யூடியூப்னு சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டம். பாடல் முடியும் போது நான் பார்க்குறேன், அதை கடைசியாக மாம்பழம் மேலே வந்து மாம்பழம் சின்ன இருக்கும், கீழே வந்து அதிமுக, இவர்களுக்காக உங்களுடைய வாக்கு அதிமுகவுக்குன்னு இருக்கும். ஸோ அதிமுக வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு முந்தின காலகட்டங்களில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. நீங்கள் இதற்காக வழக்கு போட்டிருக்கணும் அப்படின்னாக்கா அதிமுக மேலே அன்னைக்கு இருந்த தலைமைகள் ஓ பன்னீர்செல்வமோ இல்லை எடப்பாடியோ போட்டிருக்கணும். பாடலை எழுதியவர்கள் போட்டிருக்கணும், இசையமைத்தது பாடியவர்கள் எல்லாருமே அதுக்குள்ளே வந்துடுவாங்க. கரெக்டுங்களா? அந்த பாடலில் இருக்குது இப்படி பாடி இருக்கிறாங்கன்னு எடுத்து மேடையில் பாடணுங்கிற மேலே எப்படி வழக்கு எடுத்து பண்ண முடியும்? இதுதான் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் விசாரிக்கும் போது இவர் வழக்கம் போல் எடுத்து நிறைய இந்த பின்னாடி வசனங்கள்லாம் பேசுற மாதிரி பேசும்போது நேராக பாயிண்ட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வழக்கறிஞர் செந்தில் அதை பேசும்போது சொல்லியிருக்கிறார், நேராக பாயிண்ட்டுக்கு வாங்க, விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னு. இது எதுவுமே இல்லை இதில். இது வந்து இந்த பொருந்தாது, இந்த வழக்கே பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டு ரிமாண்டை நான் ஏற்கவில்லைன்னு சொல்லிட்டு நிராகரிக்கிறார். இதுதான் நடந்திருக்குது. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. இந்த சண்டாளன்ற வார்த்தை கலைஞர் அவர்களை கொச்சைப்படுத்தியதுன்னு நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மேலே போடணும், அதிமுக மேலே போடணும். நீங்கள் நியாயப்படி அங்கே தான், ஏன்னா அவங்க பயன்படுத்தியிருக்காங்க, அந்த சின்ன மேலே இருக்குது. நேரடியாக அவர்கள் செய்தார்கள்னு நான் சொல்ல வரல, அதிமுகவிலேருந்து செய்யப்பட்டிருக்குது, அவங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த பாட்டு. அப்போ நீங்கள் விசாரித்து அங்கே தான் நடவடிக்கை எடுத்திருக்கணும், அங்கே தான் வழக்கு போட்டிருக்கணும். அது ஊடகத்தில் இருக்குதுன்னு இப்படி எடுத்து பாடும்போது இந்த வார்த்தையை எடுத்து பாடினாங்கன்னா அதுக்கு உடனே இது வந்து இந்த சாதியை தான் சொல்லிடுச்சு, எஸ்சி எஸ்டியை வந்து சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீங்கள் இதெல்லாம் வந்து வழக்கு பதிவு பண்ணுறீங்க. குறிப்பாக அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா நெறிமுறைகள் ரொம்ப கடுமையானதாக இருக்குது. நீங்கள் அப்படி எடுத்த உடனே போட்டுடலாம் முடியாது. இதை சாட்சி விசாரணை மூன்று மாதத்துக்குள்ளாக அவங்களுக்கு தண்டனை கிடைச்சாகணும், தீர்வு கிடைச்சாகணும். அப்படி பார்த்தா இருக்கிற கேஸ் இது வரைக்கும் லிஸ்ட் படி பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே இல்லை. மூன்று சதவீதம் நூறு வழக்கு என்றால் மூணு, ஆயிரம் என்றால் எவ்வளோன்னு வந்திருக்கு நீங்களே பார்த்துங்க. முப்பது இருக்கும் ஆயிரம் வழக்கில். அதுவும் எஸ்சி எஸ்டி ஆக்டில் தண்டனை கிடைச்சாதான்னா கிடைக்காது. ஐபிசியில் கிடைச்சிருக்கு. இந்தியன் பீனல் கோடு இருக்குல்ல, இந்திய தண்டனை சட்டத்தில் தான் வழக்கு விசாரித்து முடித்து தீர்ப்பு வரும்போது இருந்துச்சுன்னா ஒருவேளை ஐபிசியில் தான் கிடைச்சிருக்கிறத விட எஸ்சி எஸ்டி ஆக்டில் கிடைக்கல. அதுக்குள்ளே எடுத்து விசாரிக்கும் போது நிறைய நடைமுறைகள் இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது, இவ்வளோ கடுமையான இது எல்லாம் இருக்குது. எடுத்தோன்னு வழக்கு ஒருத்தர் கொடுத்துட்டாரு, நான் உங்க உடனே எடுத்துன்னு போட்டு சாட்டியை கைது பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிறேன்றப்போ உள்நோக்கம் உங்களுக்கு இருந்ததா இல்லையா தான் கேள்வி. இன்றைக்கி தேதி எத்தனை காவல் நிலையங்களை என்ன இந்த மாதிரி நேரடியாக பேரை சொல்லி திட்டி கொச்சைப்படுத்தி சாதியை பற்றி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி பேசி கொடுத்து கொடுக்குறது இருக்குது. அப்படிலாம் எடுத்துக்கிட்டு உடனே பறந்து போய் கைது பண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னா இல்லை. இன்னும் இந்த சட்டப்பிரிவில் என்ன தெரியுங்களா சொல்லுது, எஸ்சி எஸ்டி ஆக்டிலே வந்துட்டு கொடும் செயல் அப்படின்றது இருக்குல்ல, கொடூரமாக திட்டமிட்டு கொலை செய்வது, பாலியல் வல்லுறவு செய்வது, இப்படியான விஷயங்களுக்கு வந்து உடனடியாக விசாரித்து சம்மன் உடனடியாக கைது பண்ணிடுறது வேற. என்னை இந்த பேரை சொல்லி திட்டனா அப்படின்னு வருது இல்லை, நீங்கள் இந்த இந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய அந்த சாதி பேரை சொல்லி திட்டினாரு, இழிவுபடுத்தினாரு, கொச்சப்படுத்தினாரு, அவமானப்படுத்தினாரு இப்படின்னு வர செக்ஷனுக்கெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே கைதே இல்லை. எடுத்த உடனே அவசரமாக கைது பண்ணிடக்கூடாது அப்படின்றதும் இருக்குது. விசாரிக்கணும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வழக்குகளை ஒரு அறுபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே கைது இல்லை. மீதி ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் தான் இந்த மாதிரி எதனா வேறு வேறு காரணங்களுக்கு நோக்கத்துக்காக கைது செய்யப்பட்டிருப்பாங்க ப்ரெஷர் போட்டு. இதை வந்து பொதுவாக இந்த மாதிரி, அதாவது கொலை, அதுக்கடுத்தது பாலியல் வல்லுறவு, இப்படியான விஷயங்கள் இருக்கிறது, அது ஒரு பெரும் பெரும் இதுவாக எடுத்துக்கிட்டு உடனே கைது பண்ணலாம். மீதி எல்லாமே வந்து லூஸில் தான் விடுவாங்க, அப்படி தான் இருக்குது அதில். அப்படி இருக்கும்போது அதையும் மீறி போய் சாட்டியை தூக்கின்னு வந்து வைக்கிறீங்க, அவர் ஏதோ கொடும் செயல் செய்து விட்டார் இந்த பிரிவின் சட்ட பிரிவின் படி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ உங்களை நாங்கள் என்னன்னு சொல்லி மற்றவங்க விமர்சிப்பாங்க, நீங்களே சொல்லுங்கள். அந்த வார்த்தை திரும்ப வருதா இல்லையா? ஏன் சண்டாளன்ற வார்த்தையை பயன்படுத்தி நானும் பேசுகிறேன்னா, ஐயா கலைஞரும் பேசியிருக்கிறார், அவரெல்லாம் சொல்லி கொடுத்து அவரை படித்து வந்தவங்க தான் நாங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி அங்கே தான் இருந்தோம் தான் எல்லாருமே சொல்கிறாங்க, இதை மறுக்கலை. அப்போ இது வந்து இதுக்கு மட்டும் இவ்வளோ குதித்து பேசுகிற நீங்கள் இன்றைக்கி தேதிக்கு இந்த இந்த ஆக்ட் படி, இந்த சட்டப்பிரிவு படி, எஸ்சி எஸ்டி ஆக்ட் படி நீங்கள் எவ்வளோ நடுநாயகமாக நடந்துக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாடு முழுக்க. ஒருத்தன் பேசுகிறான், கோயிலில் வச்சே பேசுகிறான், பெரிய அளவில் எதிர்ப்பு வந்து விமர்சனம் வந்திருப்பாரு, கைது உடனே பார்த்தா வெளியில் வந்து இன்றைக்கி என்ன ஆச்சு அந்த வழக்குன்னு எடுத்து பாருங்களேன். கோயிலில் ஒருத்தன் நுழைஞ்சா அவனை கூப்பிட்டு ஒரு திமுக நிர்வாகி எப்படி திட்டுனார்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கீதா ஜீவன் அம்மையார் அவர்களே பார்த்துருப்பாங்க.
இப்போ அவர் எப்படி இருக்கிறாரு, என்ன மாதிரி இருக்கிறார், அந்த கேஸ் என்ன இருக்குன்னு கொஞ்சம் எடுத்துகிட்டு திரும்ப பண்ண சொல்லி பாருங்களேன். அதை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தோடனே மூன்று மாதத்திற்குள்ளாக இந்த விஷயம் முடிச்சு இருக்கணும், தண்டனை கிடைச்சிருக்கணும். அதுதான் அந்த ஆக்ட் சொல்லுது. அதுக்கு தான் முதலமைச்சர் தலைமையில் ஒரு பெரிய குழுவே இருக்குது. இந்த குழு ஜனவரி ஜூனில் கூடி ஆய்வு செய்யணும். இதெல்லாம் நடக்கிறதே இல்லை, நடக்குதா என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த சமூகத்தின் மேலே நீங்கள் அக்கறையாக இருந்துட்டு இருக்கிறீங்கன்னு நம்ம வேணால் எடுத்துக்கலாம். இவ்வளவு ஓட்டைகளை நீங்கள் உங்கள் பக்கம் வச்சுக்கிட்டு சாட்டை துரைமுருகன்னா உடனே விழுந்தடிச்சு போய் கை உடனே கைது பண்ணி கொண்டு நிறுத்தி விட்டு நிற்கிறதுல ஏன் உங்களுக்கு அவ்வளோ அவசரம்? எதை நீங்கள் செய்ய நினச்சிங்க? எப்படி இப்போ இதில் வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறது நீங்களாக தான் நிற்கிறீங்க. இப்போ இதை மடம் மாற்றுறதுக்கு உடனே கீதா ஜீவன் அம்மனை பேச அந்த அம்மையாரை பேச விட்டு அவர் வந்து மன மனதை பரிசோதித்து கொள்ள வேண்டும், அவர் மனநிலையை பரிசோதிச்சுக்கணும், ஏன்னா மனநிலை பாதிக்கப்பட்டா இருக்கிறாரு, பேசுறதெல்லாம் தெளிவாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அவர்கிட்ட பேசினேன், நாளைக்கு விரிவாக நான் இதை பற்றி பேசலான்னு இருக்கிறேன் ஐயா அப்படின்றாரு. என்னத்துக்காக அந்த இது நடந்தது, அந்த சம்பவம் நடந்தது, அதில் என்னுடைய பதில் என்ன அப்படின்றது விரிவாக பேசுகிறாரு. இப்போ ச அந்த கைது விஷயம் நீதிமன்றத்தில் தோற்று போயிடுச்சு, மரண அடி வாங்கிடுச்சுன்ற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி வாங்கி அவமானப்பட்டவொடனே இப்போ திரும்பவும் இந்த இந்த அம்மையாரை பேச விட்டு இது ஒரு சலசலப்பாக்கி வச்சு இப்போ சீமான் உருவப்படத்தையும் எரிக்க தொடங்கி இது சலசலப்பாக பெருசாக போயிட்டே இருக்கும். ஏன்னா இங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இதுக்கு. விகடனில் கூட அருமையாக ஒரு படம் போட்டிருந்தாங்க, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, சட்டம் ஒழுங்கு கீழே சுற்றி மூலையில் போய் ஒடுங்கி இருக்கிறார் முதலமைச்சர், கண்ணெல்லாம் மூடிக்கிட்டு இருக்கிற, வாயை மூடிட்டு கண்ணை மூடிட்டு இருக்கிற மாதிரி படம், மூலையில் ஒடுங்கி நிற்கிறாரு, சுற்றி அந்த கைகள் ரத்தக்கரை படிந்த கைகள். இந்த கார்ட்டூன் போட்டு இப்படி பங்கம் பண்ணியிருக்குது ஊடகம். நியாயமாக சில இதெல்லாம் செய்கிறாங்க, கேட்காமலாம் இல்லை. அவ்வளவு சீர்கெட்டு போயிருக்கு சட்டம் ஒழுங்கு. இதுக்கெல்லாம் வந்து விட்டு விட்டு இவரை காரணம் காட்டி இதனால் தான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு குலைக்க பார்க்கிறாரா இவர். இது வரைக்கும் பேசுனதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாத்தையும் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இருந்ததுன்னா வழக்கு போட்டுட்டு இருக்கிறீங்க, நிறைய கைது செய்துட்டு இருக்கீங்க. எந்த இடத்துல சட்டம் ஒழுங்கு கெடுற மாதிரி இருந்திருக்குது? சட்டத்துக்கு உட்பட்டு தான் இது வரைக்கும் எல்லாமே போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை சொல்லி ஏதாவது மடைமாற்றி தசை திருப்பணுன்ற நோக்கம் இவர்களுக்கு இருக்கிறது. எதை தின்றால் பித்தம் தெளியும்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது இப்போ இவங்ககிட்ட இருந்துக்கிட்டு இருக்குது. எதை தின்றால் பித்தம் தெரியும், மக்கள்கிட்ட இருந்து டைவர்ட் பண்ணணும். எதனா பேசி இவ்வளவு விஷயத்துக்கும் காரணம் இவர்கள் தான் அவர்கள் தான், எங்கேயோ கை காட்டி மே திசை திருப்பி பரபரப்பு காட்டி அப்படியே மடமாத்திடுறது. இது வரைக்கும் அப்படி தான் செய்துட்டு இருக்கிறீங்க. இது அந்த காலம் இல்லை, இந்த காலம் வேறு. இன்றைக்கி சமூக வலைத்தளங்களும் தொலைத்தொடர்புகளும் வசதி வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. உடனுக்குடன் நடப்பதை மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, எது சரி தவறு அப்படின்னு தெரியுது. இவ்வளவுக்கும் பிறகு இப்படியெல்லாம் நீங்கள் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறது மக்கள் மத்தியில் எடுபடுமா செல்லுபடியாகுமான்றது தான் இந்த கேள்வி. இதை பற்றி நாளைக்கு பிறகு இன்னும் விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.